ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்கிரி சக்கரம் எனும் தலைப்பில் 10வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் தேவநிலை தரும் தெய்வ சக்கரம் இந்த நவாக்கிரி சக்கரம் என்று மிகவும் குறிப்பாக கூறுகிறார். இதோ அந்த பாடல். அறிந்திடுவார்கள் அமரர்களாக தெரிந்திடுவானோ தேவர்கள் தேவன் பரிந்திடும் வானவன் பாய்புணல் சூடி புரிந்திடுவானை முயன்றிடு நீரே. அறிந்திடுவார் அமரர்களாக. இந்த நவாகிரி மந்திர வழிபாடு உணர்ந்து செய்பவர்கள் தேவநிலை பெறலாம் என்பதை அறிவார்கள். தெரிந்திடுவானோர் தேவர்கள் தேவன், தேவியின் அருள் திறம் அறிந்த தேவர்களும் தேவாதி தேவனாக விளங்குகின்ற பரம்பொருளான சிவபெருமான் பரிந்திடும் வானவர் பாய்புணல் சூடி அன்பர்களுக்கு அருள் செய்ய காத்திருக்கும் அந்த தயாபரன் கங்கையை தலையில் சூடியவர். பாய்புணல் சூடி என்றால் இங்கே கங்கையை சூடியவர். அந்த கங்கை பொங்கி வழிகிறது, அதனுடைய வேகம் அதிகரிக்கிறது. அப்பொழுது முறித்திடுவானை முயன்றிடு நீரே. அவ்வாறு வேகமாக பாய்கின்ற கங்கையை அந்த வேகத்தை தடுத்தாண்ட விமலனாகிய பரம்பொருளின் அருளை நீ பெறுவதை, அவனுடைய அருளை பெறுவதை முயற்சி செய்வாயாக என நவாகிரி சக்கரம் வழியாக பரம்பொருளான சிவபெருமானின் அருளை பெறலாம், தேவனாக மாறலாம் என்று இப்பாடலில் குறிப்பாக கூறுகிறார். இதைத்தான் அவர் அறிந்திடுவார்கள் அமரர்களாக தெரிந்திடுவானோர் தேவர்கள் தேவன் பரிந்திடும் வானவன் பாய்புணல் சூடி முறிந்திடுவானை முயன்றிடு நீரே. நவாக்கிரி மந்திர வழிபாடு உணர்ந்து செய்பவர்கள் தேவநிலையை பெறலாம் என்பதை அறிவார்கள். தேவியின் அருள் திறம் அறிந்த தேவர்களும் தேவனான தேவாதி தேவன் பரம்பொருளான சிவபெருமான் அன்பர்களுக்கு அருள் செய்ய காத்திருக்கும் அந்த தயாபரன் கங்கையை தலையில் சூடியவன் அதன் வேகத்தை தடுத்தாண்ட விமலனாகிய பரம்பொருளின் அருளை நீ பெற வேண்டுமானால் இந்த நவாகிரி சக்கரத்தை வைத்துக் கொண்டு மந்திர வழிபாடை செய்து முயற்சிப்பாயாக என்று நவாகிரி சக்கரத்தை வழிபடுபவர்கள் தேவநிலை அடையலாம், பரம்பொருளான சிவபெருமானின் அருளையும் பெறலாம் என்கிறார் திருமூலர். ஓம் நம சிவாய.